பாஜக அட்டாக் பண்ணும்போது தேர்தல் ஆணையம் ஒட்டி ஒட்டி பிறந்த குழந்தை போல இருக்குது இன்னைக்கு தேதியில. அப்ப என்ன பண்ண முடியும்? அம்பு விடும்போது பிரச்சாரம் வந்து ராகுல் காந்தியோட பிரச்சாரம் நல்லா இருக்கு. குறிப்பா வந்து தேஜஸ்வி யாதவ் போற இடத்துலலாம் கூட்டம் ஆர்ஜேடிக்கு அமோகமா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தோற்கடிக்கப்படும். யாரும் வந்து நீ வந்து மன்னிப்பு கேளு, 7 நாள் உனக்கு டைம்னு எதிர்கட்சி தலைவரை பார்த்து எந்த தேர்தல் ஆணையரும் கேட்கல. இவர் ஞானேஷ்குமார் தான் கேட்கிறாரு. ஆனா புதுசாக கொடுத்த பூஸ்ட் அப்படி.
தேர்தல் வெற்றிக்காக தேர்தல் ஆணையத்தையே வந்து பழி சொல்றாரா?
ஆமா, கேள்வி கேட்கணும். நீ தானே என்ன தோக்க வைக்கிற, நீ தானே லிஸ்ட்ல இருந்து எடுக்கிற. மோடின்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, அவை மதிப்பா பேசிட்டாருன்றதுக்கு தகுதி நீக்கம் பண்ணி எம்பி பதவியிலிருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணீங்க. இதே கற்பழிப்பு புகார், பாலியல் சீண்டல், கொலை கேஸ் இருக்கிறவன், கொள்ளை அடிச்சவன், ஊழல் பண்ணுவன், பாராளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் பாஜக இருக்கானா இல்லையா?
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பீகார் மாநிலத்தில் ராகுல் காந்தியோட பேரணி, தேர்தல் ஆணையத்தை கண்டித்து இந்த ஓட்டு திருட்டு அப்படிங்கிறத கண்டித்து ஒரு பேரணி. பீகார் மாநிலத்தில் சமீபத்தில் நடந்த அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதில் வந்து 65 லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ கோர்ட்டு கேட்டதுனால அந்த நீக்கப்பட்ட லிஸ்ட்டையும் எலெக்ஷன் கமிஷன் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியாக ராகுல் காந்தி பத்திரிகையாளர் சந்திப்பில் அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்காரு. எலெக்ஷன் கமிஷனும் அதுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அந்த பேரணியும் தொடங்கியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
தேர்தலுக்கு பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பதில் ராகுல் காந்தி அங்கே வேகம் காட்டுறார். பிரச்சாரம் வந்து ராகுல் காந்தியோட பிரச்சாரம் நல்லா இருக்கு. குறிப்பாக வந்து தேஜஸ்வி யாதவ் போகிற இடத்துலலாம் கூட்டம் ஆர்ஜேடிக்கு அமோகமாக இருக்குது. தேர்தலில் எதுவும் தவறுகள் நடக்கலைன்னா எனக்கு அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் சொல்கிறது, அங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சி தோற்கடிக்கப்படும், ஆர்ஜேடி மீண்டும் அதிகமான ஓட்டு வித்தியாசத்தை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இது வந்து மேபி ஒரு ஸ்டார்டிங். அதாவது தேர்தல் என்பது அந்த கடைசி 3 நாள் ரொம்ப முக்கியம். என்னென்ன செய்வாங்க, என்னென்ன கொடுப்பாங்க, எப்படி பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு தேதியில் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சிக்கு தேவைப்படுகிற அந்த ஒரு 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 முன்னோட்டம், அந்த அந்த பிரச்சாரத்தினுடைய யுக்தி, அது எல்லாத்தையுமே வந்து ராகுல் காந்தி நல்லா பண்ணுறாரு. இதில் எலெக்ஷன் கமிஷன் மேலே தான் நிறைய சந்தேகம் இருக்குது. ஏன்னா ஒரு 65 லட்சம் வாக்காளர்களை நீ நீக்கிறன்றத அது விளையாட்டு கிடையாது. அப்போ வந்து ஏதோ ஒரு சதி லிஸ்ட்டு.
இல்லை, இப்போ லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்கல்ல, கோர்ட்டு கேட்ட உடனே.
நான் என்ன சொல்றேன்னா, எதுக்கு நீக்கணும், அப்புறம் எதுக்கு லிஸ்ட்டை வெளியிடணும்?
அப்போ அதுக்கு காரணத்தை பலமுறை சொல்லிட்டாங்க. இறந்தவர்கள் இருக்கிறாங்க, புலம் அதாவது அங்கிருந்து மைக்ரேட் ஆனவங்க இருக்கிறாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, வெளிப்படைத்தன்மை இல்லை.
இதை நீங்கள் படிப்படியாக 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த 65 லட்சத்துக்கு நாங்கள் வந்து இப்போ ரிவைஸ் பண்ணியிருக்கோம். 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணுவாங்க. அதை நீங்கள் அப்போவே சொல்லி படிப்படியாக இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு நீங்கள் வெளியில் சொல்லியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை கிடையாது. இன்னொன்று, இது ஏன் பிரச்சனை ஆகுதுன்றதை நம்ம பார்க்கணும். ராகுல் காந்திக்கு வந்து பிஜேபி குறை சொல்லி தான் அரசியல் பண்ணியிருக்கிறார். இப்போதான் தேர்தல் ஆணையத்தை குறை சொல்கிற அளவுக்கு அரசியல் பண்ணுறாரு. ஏன் அப்படி பண்ணுறாருன்னா, தேர்தல் ஆணையத்து மேலே நடவடிக்கை சரியில்லை, நம்பிக்கை இல்லை, நாணயம் இல்லை, பேசுறது ஒன்றா இருக்கு. ராகுல் காந்தி சொன்ன குற்றச்சாட்டுக்கு அவரை வந்து பிராமண பத்திரம் பதிவு பண்ணி கொடுங்கன்றீங்க.
இல்லைன்னா மன்னிப்பு கேளுங்க,
இது என்ன? இது என்ன அத்வானி வந்து திருப்பி பேசுகிற மாதிரி இருக்கு. அவங்கெல்லாம் அப்படிதான் பேசுவாங்க அந்த காலத்தில். வாஜ்பாய் ஐயா தான் அந்த மன்னிப்புலாம் கேட்க மாட்டார். ஒரு சாமானிய அரசியல் பேசுவோம். மன்னிப்பு கேளு, நாடை விட்டு போ, இல்லைன்னா பாகிஸ்தான் போ, தேசத்துக்கு எதிராக பேசுகிற, தேசத்து மீது நம்பிக்கை இல்லை, அப்போ வேலை செஞ்ச மக்கள், ஓட்டு போட்ட மக்களை சந்தேகப்படுறியா?
தேசத்துக்கு எதிராக பேசுறாரு.
கேள்வி. ஓட்டு இருந்த ஓட்டு காணோம், உயிரோட இருக்கிறான், ஏன் ஏத்தன்றது கேள்வி. இதுக்கு என்னென்னலாம் கம்பு சுத்துறீங்க?
இல்ல அப்ப இந்தியா கூட்டணி எந்தெந்த மாநிலங்கள் ஆட்சியில் இருக்காங்களோ எல்லாரும் ராஜினாமா பண்ண சொல்லுங்க, மறுபடியும் தேர்தல் வைக்க சொல்லுங்க. தேர்தல் மீது நம்பிக்கை இல்லைன்னா.
இல்லை இல்லை, அப்படிலாம் பண்ணால் அப்புறம் சவுத் கொரியா மாதிரி ஆக்கிடுவாங்க, ஜி ஜின்பிங் மாதிரி, அதுக்கப்புறம் விளாடிமிர் புட்டின் மாதிரி மோடி உக்காந்துருவாரு. ஆல்ரெடி சர்வாதிகாரத்தனம் இருக்குது, சர்வாதிகாரியாவே மாறி இவங்கெல்லாம் அப்புறம் லேகியம் விற்க போக வேண்டியதுதான். நீங்கள் அந்த ரிஸ்கெல்லாம்
இல்ல தேர்தல் மீது நம்பிக்கை இல்லைன்னு தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்றவங்க
அதாவதுங்க இருங்க, நான் கரெக்டாக சொல்கிறேன். இப்போ நான் வந்து 2 கிலோ அரிசி வாங்க போகிறேங்க, ரைட்டுங்களா? நான் அரிசி வாங்குறேன், 2 கிலோக்கு காசு கொடுத்துட்டு அவர் கொடுக்குறாரு. ஆனால் அது 1.5 கிலோ தான் இருக்குது, அரை கிலோ திருடு போச்சு. இது எப்படின்னா, அப்போ அரிசி தான் கொடுத்துட்டேனே, இருக்கே பாரு, நீ கொடுத்த ரூபாய்க்கு அரிசி கொடுத்தனே அப்படின்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, நான் 2 கிலோக்கு கொடுத்தேன், 1.5 கிலோ தான் இருக்குது, அரை கிலோ எங்க? அரை கிலோ இவங்க அடிச்சிட்டாங்க. சொல்லும் போது என்ன சொன்ன, ஓ அப்போ நான் அரிசி குடிக்கலையா, பாரு நான் அரிசி போட்டேன் பாரு. கேமரா எடுத்து பார்த்தீங்கன்னா கேமரால என்ன இருக்கும், காசு கொடுத்தது அரிசி போட்டது, அப்போ 1.25 கிலோ ஆயிரும், இன்னும் ஒரு 250 கிராம் திருடிடுவாங்க.
சரி கொடுங்க, மறுபடியும் எடை போட்டு பார்க்கலான்னு கேக்குறாங்க.
ஏங்க, நாட்டில் வந்து நல்லவங்கெல்லாம் ஆளலை, நல்லா ஃபஸ்ட்டு அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஐயா காமராஜரோ கக்கனோ இல்லை மொரார்ஜி தேசாயோ இல்லை பண்டிட் நேரு அவர்களோ ஆளவில்லை. ஆள்றது எல்லாமே வந்து எந்த கட்சியில் எவ்வளோ ஊழல் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, என் கட்சிக்கு வந்தால் உஜாலா ஆட்சி மாதிரி புனிதராக்கி சேர்த்துக்கிற ஒரு ரிசார்ட் பாலிடிக்ஸ் தான் நடக்குது. பணத்துக்காக என்ன வேணால் செய்வாங்க. அந்த கேவலமான அரசியல் தான் இன்னைக்கு நடக்குது நாட்டு முழுக்க.
இல்ல நீங்க அரசியல்வாதி பத்தி பேசுறீங்க, பிரச்சனை தேர்தல் ஆணையத்தை பத்தி.
அப்படி இருக்கும் இந்த அரசியல்வாதிகளுக்கு நான் சொன்னேன்ல, இந்த கேவலமான அரசியல்வாதிகளுக்கு, இந்த கேவலமான அரசியல்வாதிகளுக்கு ஊதுகுழலாகவும் சட்டத்தை சரியா பாதுகாக்காம மக்களுக்கு நம்பிக்கை இல்லாத அந்த சிஸ்டத்தை தயார் பண்ணி கொடுக்குற வேலை தான் தேர்தல் ஆணையம் பண்ணுது. எங்க எதனா ஒருத்தர் ஒரு இங்க பாருங்க, ஊழல்வாதி ஊழல்வாதி சொல்றோம், வழக்காடு மன்றம் போகுது, நிலுவையிலேயே இருக்கு கேஸு. இன்னைக்கு கூட 2 கேஸு போயிருக்கு. ஒன்று இந்த டாஸ்மாக் ஊழல் கேஸு, 4 வாரம் வந்து தாமதப்படுத்தியிருக்காங்க. இன்னொரு கேஸு இன்னும் 8 வாரம். இது திமுக மேல லட்சணம். அண்ணா திமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது வந்து கவர்னர் வந்து இன்னும் கையெழுத்து போட்டு கொடுக்கலையா விசாரணை எடுக்க பண்றது, பண்ணாதான் அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணி வேகப்படுத்தப்படும். ஏன்னா ஒரு சிலர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. அப்போ இதெல்லாம் தேர்தல் ஆணையம் வேடிக்கை தானே பார்க்குது.
எஃப்ஐஆர் ஊழ்ந்ததுனாவே நீ தேர்தலில் நிற்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் எத்தனை வந்தா எவ்வளோ பயப்படுவாங்க. அதுவும் குறிப்பாக அது எஃப்ஐஆர்னா இப்போ 2 பேர் ரோடு சண்டை போட்டுக்கினாங்க, அதில் வந்த எஃப்ஐஆர் அது பொருந்தாது. அந்த அந்த குற்றத்தன்மையினுடைய தீர்வு எவ்வளோ அந்த அளவுக்கு மோசமான ஒரு எஃப்ஐஆர், என்ன செக்ஷன்?
நாம் குற்றம் செய்யவில்லை என்று வந்து அதுக்கான சட்டம் வழங்குது இல்ல,
சரி, அது கூட வேண்டாங்க. இல்லை இல்லை, அது சட்டம் வழங்குது. நான் என்ன சொல்றேன்னா, நான் என்ன சொல்றேன்னா, நீதிமன்றத்தில் ஒரு சிலர், ஓகேங்களா, நீதியரசர்ல ஒரு சிலர் வழக்கை ஊர்க்கா போடுறாங்களா இல்லையா?
சட்ட போராட்டம் நடத்தலான்ற சுதந்திரத்தை
அப்படியே நம்ம எப்படி ஊர்க்கால மிளகு, புளி, உப்பு, எண்ணெய் எல்லாம் ஊற்றி அப்படியே ஜாடிக்குள்ளே போட்டு அப்படியே வச்சுருவோம், எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி ஒரு சில வழக்கு நிலுவையில் இருக்கா இல்லையா? என்ன என்ன விதமான வழக்கு? இடத்தகராறு, நிலத்தை பிடுங்கினது, ஊழல் செஞ்சது, லஞ்சம் வாங்கினது, இந்த மாதிரி வழக்குகள் இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் மேலே இருக்கா இல்லையா? இது தேர்தல் ஆணையம் இதுக்கு எதனா தீர்வு வச்சிருக்கா? நல்லவங்க தானே வரணும் ஆட்சிக்கு, அதுதானே தேர்தல் ஆணையத்தோட நோக்கமா இருக்கணும். Democracy, free and fair elections. என்ன சொன்னா ஃப்ரீ அண்ட் ஃபேர். ஒரு மட்டமான ஒரு மோசமான ஒரு குற்றவாளி இல்லை குற்றம் சாட்டப்பட்டவர் திருப்பி திருப்பியில வந்து தேர்தலை நிற்பாராம், அவர் ஜெயிப்பாராம், அதை இந்த தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்குமா? இந்த தேர்தல் ஆணையத்தை ராகுல் காந்தி எதனா சொல்லிட்டா அவங்க உடனே பொங்கிடுவாங்களாம். எப்படி இருக்குது இது? அடிப்படையில் நீ யாருன்ற அந்த கேள்வி இருக்குல்ல. தேர்தல் ஆணையம் உன் நடத்தை எப்படி இருக்கு? யாருன்னா ஒரு இடத்துல இவர் நிக்கிறதுக்கு தகுதி இல்லை, தகுதி நீக்கம் எப்பயுமே இல்லை.
அது தேர்தல் ஆணையம் இப்பதான் அப்படி இருக்கா?
ஆனா இப்பதானே வந்து பேசுது, முன்னாடி இருந்தது. ஆனா முன்னாடி என்னன்னா கம்மன அதிகாரிகளா இருந்தாங்க. யாரும் வந்து நீ வந்து மன்னிப்பு கேளு, 7 நாள் உனக்கு டைம்னு எதிர்கட்சி தலைவரை பார்த்து எந்த தேர்தல் ஆணையரும் கேட்கல. இவர் ஞானேஷ்குமார் தான் கேட்கிறாரு. ஆனா புதுசாக கொடுத்த பூஸ்ட் அப்படி காம்ப்ளானு ஹார்லிக்ஸ் எல்லாம் ஆர்எஸ்எஸ்ல இருந்து போகுது பொழுது அந்த பூஸ்ட் அவர் அப்படி பேச வைக்குது. அதிகாரின்றதை மறந்துட்டு அரசியல்வாதி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
இல்ல இப்ப அவரை நீக்கணும்னு எதிர்கட்சிகள் கோரிக்கை வைக்கிறாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
அது வாய்ப்பே இல்லை. அவர் எப்படி நீக்கணும்? இது மாதிரி ஒரு ஆள் எங்களுக்கு கிடைப்பாங்களா தேர்தல் ஆணையத்தில்? எங்களோட எக்ஸ்ட்ரா பிட்டாக தானே இருக்கிறாரு அவர். பிஜேபியில் இருக்கிற ஒரு ஆளை நீக்கணுன்ற கோரிக்கை மாதிரி தான் இருக்கு. கிட்டத்தட்ட அவர் அப்படிதான் நடந்துக்கிறார். கோர்ட்டு கேட்டாவே அவங்களுக்கு 4 வாரம் 8 வாரம் ஆகுது ஒரு ஒரு டேட்டாவை கொடுக்கறதுக்கு. கோர்ட்டு கேள்வி கேட்கவே ஏதோ ஒரு சில விஷயங்கள் வெளில வருது. இல்லைன்னா பீகார் தேர்தல் இதை விட மோசமாக கூட நடக்கும். ஏங்க, பாஜக வந்து ஒரு சில தேர்தலை வந்து நியாயமாக கையாளல, அது தெரியுது, அப்பட்டமாக தெரியுது. ஆனால் பீகாரை பொறுத்தவரை ஒரு ஒரு நேர்மையான முறையில் போகிற மாதிரி தெரியலங்க.
இல்ல எப்படி தெரியுது?
செத்து போனவங்களோட ராகுல் காந்தி டீ குடிக்கிறாரு. செத்தவன் எப்படி உயிரோட வந்தான்? இது சம்பந்தமான யாரு? அவனை பிடிச்சி சஸ்பெண்ட் பண்ணிருக்கணுமா இல்லையா? இந்நேரத்துக்கு ஒரு 2 இடத்துல சஸ்பெண்ட் பண்ணி விட்டா ஏதோ ஒரு கணக்கெடுப்பு எடுத்தவர் இருப்பார், இல்லை ஒரு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் யாரு கண்டுபிடிச்சி சஸ்பெண்ட் பண்ணியிருந்தா இந்த நேரம் அடுத்தவன் பண்றதுக்கு பயப்படுவான்ல. அவன் இஷ்டத்துக்கு தான் தோணித்தனமா நீக்கிறது சேர்க்கிறது என்ன இது? என்ன ஸ்கூல் பசங்க ஸ்லேட்டு புக்கு மாதிரியா ஏபிசிடி எழுதிட்டு திருப்பி வச்சுட்டு ABCD 1 2 3 போட்டு விளையாடுறதுக்கு? வாக்காளர் பட்டியலுங்க இது. அந்த வாக்காளர் பட்டியல் வச்சு தான் அரசியல், அந்த அரசியலை வச்சு தான் தேர்தல், அந்த தேர்தலை வச்சு தான் ஆட்சி, ஆட்சியை வச்சு தான் சட்டம், சட்டத்தை வச்சு தான் திட்டம். இவ்வளோ விஷயம் இருக்குது அந்த பட்டியலில். அதை ஏதோ வந்து ஏதோ குட்டி பசங்க காகிதம் மாதிரி நீங்கள் வந்து சேகரிங்க எடுக்கிறீங்க. எவ்வளோ நம்பர்னா 65 லட்சம். பூதாகரமா இல்லை இது? 65 லட்சம்ன்றது ஒரு சில நாட்டோட ஜனத்தொகையை விட பெருசு.
இந்தியாவில் நம்ம 100 140 கோடி இருக்கிறதுனால நமக்கு தெரியல 65 லட்சத்தோட முக்கியத்துவம். 10 லட்சம் ஓட்டு 15 லட்சம் ஓட்டு சம்டைம்ஸ் ஆட்சியை மாற்றுங்க, முன்ன பின்ன போகும். ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். நல்லவன் தோத்து போயிட்டான்னா எனக்கு பிரச்சனை அங்கே. அதான் ஏதோ ஒருத்தர் இருப்பான், இல்லாதப்பட்ட ஏழைப்பாழ இருப்பான், அவன் சுயேட்சையா கூட இருப்பான். அதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு இங்கே சாத்தியக்கூறு இருக்கா? விட்றீங்களா? சுயேட்சை போட்டியிடலாம், ஆனால் சுயேட்சையும் அரசியல் கட்சியும் ஒரே மாதிரி தான் நடத்துதா தேர்தல் ஆணையம்? அது ஒரு சில பிரச்சனைகள் இருக்குங்க. தேர்தல் ஆணையம் இவ்வளோ ஓட்டைகளை வைத்து எப்படி இப்படியெல்லாம் அவங்களால பேச முடியுது எனக்கு தெரியல.
இப்ப ராகுல் காந்தியோட அந்த யாத்திரை இருக்கு, அந்த பேரணி இருக்கு இல்லையா? இப்ப பாரத் ஜோடோ யாத்திரை அந்த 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 நேரத்துல வந்து பெரிய அளவுல ராகுல் காந்தி பேசப்பட்டாரு. இப்ப தெலுங்கானா மாநிலத்தோட வெற்றி அதெல்லாம் வரும்போது காங்கிரஸ்க்கு ஒரு பாசிட்டிவ் முகம் இருக்கு அப்படின்லாம் பேசப்பட்டது. ஆனா நாடாளுமன்ற தேர்தல்கள்ல காங்கிரஸ்க்கு ஏறுமுகமா இருந்தாலும் ஆட்சியை பிடிக்க முடியல.
ரொம்ப முக்கியமான கேள்வி. காங்கிரஸ் கட்சியில் என்ன பிரச்சனைனா, பதவி சுகத்தை அனுபவிச்சவங்க, குடும்ப அரசியல் பண்ணவங்கலாம் வந்து ராகுல் காந்திக்கு பக்கபலமாக நிற்கல. அவங்களே ராகுல் காந்தி ஜெயிப்பார், ராகுல் காந்தி வருவாருன்னு அந்த நம்பிக்கை இல்லாமல் பேசுகிறாங்க. மேபி பாஜகவோட நெருக்கமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி நினைக்கிறாங்களா, இல்லை அமலாக்கத்துறைக்கு பயந்து கூனி குறுகி போனாங்களா? ஒரு சிலர் அரசியலை விட்டே போயிட்டாங்க, முன்னாள் அமைச்சர்கள்லாம். அதாவது வந்தாங்க, ஆட்சியில் இருந்தாங்க, அதிகாரத்தை செலுத்தினாங்க, வசதி வாய்ப்பு பார்த்தாங்க, போயிட்டாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் தமிழகத்தில் ஐயா GK வாசனை கூட சொல்லலாம், நல்லா பதவி சுகத்தை அனுபவிச்சார். அப்புறம் என்னாச்சு?
அங்க குலாம் நபி ஆசாத் கூட அப்படிதானே.
அதுதான். அப்போ இது மாதிரி நிறைய இடத்துல ஆச்சு. அப்புறம் அம்மையார் ஜெயந்தி நடராஜன் இருந்தாங்க, பதவியில் இருந்தாங்க, அமைச்சராக இருந்தாங்க. இப்படிக்கா போவாங்க ஒரு நிகழ்ச்சி, அப்படிக்கா வருவாங்க ஒரு நிகழ்ச்சி, 10 வருஷம் பதவியில் இருந்தவங்க. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க? ராகுல் காந்தி வந்து இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்து அமைச்சரவையில் வச்சு அழகு பார்த்தாங்க. ஜெயராம் ரமேஷ் ஒரு நாள் இப்படி பேசுறது, ஒரு நாள் அப்படி பேசுறது. அதுக்கப்புறமா இங்கே நம்ம சசி தரூர் சம்டைம்ஸ் எந்த கட்சியில் இருக்காருன்னு அவருக்கே தெரியாது, அவர் கருத்து அந்த மாதிரி இருக்கும். இங்கே எப்படி அண்ணாமலை பேசிகிட்டு இருக்காரு அந்த மாதிரி பேசுவார். இது மாதிரி ஆளுக்கு காங்கிரஸ் கட்சி கொடுத்த பதவி என்ன தரமா? பாராளுமன்ற உறுப்பினர். சச்சின் டெண்டுல்கரை எம்பி ஆக்கி விட்டாங்க. என்ன பிரயோஜனம்? அதனால தம்படி ஒரு ஓட்டு பிரயோஜனம் இருக்கா? சச்சின் டெண்டுல்கர் ஆல்ரெடி அழகு, பெருமை, பேரு எல்லாம் இருக்கு. அதுக்கு எதுக்கு நீங்க ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுத்தீங்க?
இல்ல, அவருக்கு ஒரு கௌரவம் கொடுக்குற மாதிரி தானே அது.
பாரத ரத்னா அவார்டு கொடுங்க உங்க ஆட்சியில் இருக்கும்போது, இல்லை வேற எதனா கொடுங்க. அதை நான் என்ன சொல்றேன்னா, ஒரு காங்கிரஸ்காரனுக்கு, ஒரு கட்சிக்காரனுக்கு அந்த பதவியை கொடுத்துருந்தா இன்னைக்கு ராகுல் காந்தியோட நிற்பான்ல. பணக்காரன், காசு இருக்கிறவன், செல்வாக்கு படுத்தவனுக்கே திருப்பி திருப்பி எம்பி சீட்டை கொடுத்து இன்னைக்கு உங்க கட்சியோட நிலைமை என்ன இருக்கு? இங்க தமிழகத்திலே எடுத்துக்கோங்க, அண்ணன் செல்வ பெருந்தகை இருக்கிறாரு, தொழிலாளி பிரச்சனை நடக்குதே இவ்வளோ, இவரு கீழே தாழ்த்தப்பட்ட அந்த சமூகத்துல இருந்து தானே அன்னைக்கு போர் கொடுத்து குரல்லாம் கொடுத்து வந்தார். ஒரு தொழிலாளி பிரச்சனை இன்னைக்கு எங்கன்னா சத்தம் வருதா பாருங்க. நம்ம திருமாவளவனை பத்தி பேசணும்.
மற்றவர்களை சிபிஎம் பத்தி
ஏன் விசிகா அதை கேட்கணும், செல்வ அதை கேட்கணும் ஏன் சொல்றீங்க?
மக்கள் பிரச்சனைனா கேட்கணும்.
இல்ல ஒரு தலித்தா இருக்கிறதுனால அவங்க அதை கேட்கல, அவங்க அதை கேட்கணும்னு நினைக்கிறீங்களா?
மக்கள் இல்லையே, இல்ல இல்ல தலித்தா இருக்கிறதுனால சொல்லல, உனக்கு அந்த பிரச்சனை புரியுமேப்பா.
திரும்ப தான் கேட்கிறாரு. ஏன் மத்த எல்லா கட்சியும் கேளுங்க,
இல்ல இல்ல எல்லா கட்சியும் தான் கேட்கிறாங்க. இப்ப நம்ம வந்து இப்போ இல்ல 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 இப்போ நம்ம வந்து இப்போ மதிமுக அதை பத்தி பேசலன்றதான் நம்ம பேசுறோம்.
விசிகாவே கேட்கல அப்படின்னா
வைகோ அவர்கள் அதை பத்தி எதுவுமே பேசல, இதுவரையிலும் கருத்து சொல்லியே. நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து பட்டியலின மக்களுக்கு ஏன் நம்ம அந்த அழுத்தம் கொடுக்குறோம், ஏன் அவங்களுக்குன்னா அந்த வேலை செய்யறதுக்கு அதை தவிர்த்து அவங்களுக்கு வேற வழி இல்லை, வேற நாதி இல்லை, வேற பிழப்பு இல்லை, வயிற்று பொழப்புக்கோசரம் போராடுறாங்க. அவங்க யாரும் 100 கோடி ரூபா கொடு, 200 கோடி ரூபா கொடு காசு கேட்கல, கோடிக்கணக்கில் கேட்கல, இல்லாததை பொல்லாததை கேட்கல, அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த வேலையை தான் கேட்குறாங்க. எவ்வளவு வித்தியாசம்? 6000 ரூபாய் வித்தியாசம். அதாவது ராம்கிக்கும் சென்னை மாநகராட்சியோட, சென்னை மாநகராட்சியோட அவங்க டெம்பரரி தான், அவ்வளவுதான். இது கூட செய்ய முடியலன்னா எதுக்கு இம்மாம் பெரிய கட்சிகள் கூட்டணின்றதான் என்னோட கேள்வி. இதுல வந்து அதாவது அண்ணன் திருமாவாச்சி ஏதோ விளக்கம் சொல்றாரு, செல்வ பெருந்தகை அட்ரஸே இல்லை. இதுல 2 நாளைக்கு ஒரு வாட்டி ஏதோ வந்து அவங்கள போய் பார்த்தாரு, ஏதோ பேசினார், அதோட சைலண்ட். அப்போ அவங்க அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இனிமேல்ட்டு அம்பேத்கர் பெருமை, இந்த சமூக நீதி பெருமைலாம் பேசக்கூடாது. எல்லா சமூகத்தையும் காப்பாற்றணும், அதான் சமூக நீதி. அதில் நீங்கள் புதுசாக ஒரு டிசைன் வச்சிருக்கீங்க, ரைட்டு. உங்கள் டிசைன் இவங்களுக்கு கூட பயன்படலைன்னா எனக்கு எப்படி பயன்படும், மற்றவங்களுக்கு எப்படி பயன்படும்? சரி, கோயிலில் எல்லா கோயில்லையும் கரெக்டாக இருக்குதா? சமூக நீதி இருக்கா? எத்தனை இடத்துல சாவி வச்சிருக்கிறாங்க திருட்டுத்தனமா. நீங்கள் போங்க, திருவண்ணாமலை போங்க, திருச்செந்தூர் போங்க, சாவி கொத்து சாவி வச்சிருப்பாங்க கையில். ஒரு 10 பேர் வருவாங்க, திறந்து அப்படி உள்ள விடுவான். 4 விதமான என்ட்ரி இருக்குது கோயிலில். ஸ்பெஷல் தரிசனம், விஐபி தரிசனம், குருக்களும் போலீஸும் சேர்ந்து ஒரு தரிசனம், அதுக்கப்புறம் வயசானவங்க தரிசனம். இதில் எதுக்கு இத்தனி? இங்கே சமூக நீதி இருக்கா? சாமிக்கு முன்னாடி எல்லாம் ஒன்று தானே, இது சமூக நீதி ஆட்சி தானே. தூக்கிட்டு ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ், விஐபி என்ட்ரன்ஸ்லாம் கிடையாது, எல்லாருக்கும் ஒரே கியூ, எல்லாரும் சாமியை ஒன்றா பார்த்துட்டு போங்க, பண்ணலாம்ல, சமூக நீதி தானே அது. உண்மையாக சமூக நீதி இருக்கிற ஒரே இடம் டாஸ்மாக் ஒயின் ஷாப் தான், அங்கே தான் சமூக நீதி இருக்குது. மிச்சம்லாம் வந்து பேச்சில் தான் இருக்குது. ஏன் கோயிலில் வந்துட்டு இதெல்லாம் பண்ணலாமே, எதுக்கு விஐபி தரிசனம்?
அதையும் மூட சொல்றாங்களே.
அது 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 வந்து அது அந்த விஷயத்தில் வந்துட்டு அது ஏழை பாழைகளுக்கு இருக்கிற ஒரு விஷயம். ஓகே, அது மூடணுமா மூடலையா அப்படின்றத தாண்டி தரமான பொருளாக கொடுக்கணும். அதில் இந்த 10 ரூபாய் 20 ரூபா வாங்குறது பிரச்சனை.
சீமான் சொல்ற மாதிரி கள்ளு கடை திறக்கலாம்.
அண்ணன் வந்து சொல்றாரு, நான் முன்னாடியே சொன்னதுதான், சாய்ஸ் தான் இங்கே தீர்மானம் பண்ணணும். அண்ணா ஆட்சிக்கு வந்து அவர் கல்லு கடையும் தரட்டும், டாஸ்மாக் கடையா இருக்கட்டும், சீம சரக்கு சாராய சரக்கு எது வேணுமோ போட்டோம். ஆனால் எது குடிச்சாலும் கண்ணு போகக்கூடாது, உயிர் போகக்கூடாது. அதை உத்தரவாதம் ஆட்சியாளர் செய்யணும். காசையும் குடுத்துட்டு கிட்னியும் போகும் ஈரலும் போகும்னா இது என்ன கல்லாட்டமாக இருக்குது? வெள்ளைக்காரனும் தான் குடிக்கிறான், ஆனால் இப்படி வயிறு உப்பி போய் லிவர் சிராசிஸ் வந்து சாவறது இல்லை. ஏன்னா தரமான சரக்கு அங்கே எல்லாத்துக்கும் அந்த தரம் நிர்ணயம் பண்ணுது. இங்கே தான் தரமே இல்லாமல் இந்த வேற மாதிரி போகுது. தரமற்ற ஒரு அரசியல் இருக்கு.
ராகுல் காந்தியை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
இல்ல, ராகுல் காந்தி தரமான அரசியல் பண்றாருங்க பீகார்ல. குறிப்பா ராகுல் காந்திக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் அதுக்கப்புறமா வந்து தேஜஸ்வி யாதவ் பார்த்தீங்கன்னா இந்த 3 பேருக்குள்ள ஒரு நல்ல ஒரு நட்பு பில்டப் ஆகுது. நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் ராகுல் காந்திக்கு பலமா வராங்களோ இல்லை பலவீனமா போறாங்களோ, இந்த 2 இளம் தலைவர்கள் குறிப்பா அகிலேஷும் தேஜஸ்வியும் பார்த்தீங்கன்னா பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசம் இந்த 2 மாநிலத்துல ராகுல் காந்திக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு கூட்டணி ஆட்சியோ இல்லை ஒரு ஒரு மாநில ஆட்சியோ அங்கே வந்துடுச்சு அப்படின்னா அடுத்த தேர்தலில் ராகுல் காந்தி பிரதமர் ஆகிறதுக்கு உண்டான பணிகள் வந்து வேகப்படுத்தப்படும். 99, 100 இருக்கிறாங்க கிட்டத்தட்ட. அங்கேருந்து இன்னும் ஒரு 100, அவங்க வந்து என்றைக்குமே கூட்டணி கட்சிக்கு ஆட்சிக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவை இன்னும் ஒரு 100 சீட்டு. இதெல்லாம் செட்ரைட் ஆகும்போது மேபி அவங்களுக்கு ஃபேவராக ஒரு விஷயம் வந்து பில்டப். இது முன்னாடியே வந்திருக்கணும், இந்த வாட்டியே ராகுல் காந்தி வந்திருக்கணும். காங்கிரஸ் கட்சி எப்பயுமே என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு வேலை பார்ப்போம், பிஜேபி தோத்துருவோம்னு. இப்போ கூட பாருங்க, தமிழகத்தில் சிபி ராதாகிருஷ்ணன் எதுக்கு போட்டாங்க? வேற எங்கன்னா தோத்தா அதுக்குள்ள தமிழ்நாட்டை நம்ம வளர்ந்து நமக்கு இங்கே ஒரு 5 சீட்டு இல்லை எம்பி சீட்டு ஒரு 10 சீட்டு அடுத்த தேர்தலுக்கு வரணுன்ற வேலை இப்போ பண்றாங்க பிஜேபி. இந்த மாதிரி தொலைநோக்கு பார்வை காங்கிரஸ்க்கு இன்னைக்கு தேர்தல் இருக்கான்னா இல்லை. ஆனா இப்போதைக்கு பீகாரை வச்சு பார்க்கும்போது பீகார்ல வந்து அவங்களுக்கு ஒரு வெற்றி முகமா இருக்கு, ஒரு ஏறுமுகமா இருக்கு. இது வந்து அங்க இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் எனக்கு சொல்ற செய்தி, அதை நான் சொல்றேன்.
இல்ல, அப்ப அரசியல் வெற்றி, தேர்தல் வெற்றிக்காக தேர்தல் ஆணையத்தையே வந்து பழி சொல்றாரா?
ஆமா, கேள்வி கேட்கணும். நீ தானே என்ன தோக்க வைக்கிற, நீ தானே லிஸ்ட்ல இருந்து எடுக்கிற, நீங்க தானே வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் போடுறீங்க. அதாவது காங்கிரஸ்ல யாருன்னா ஒரு கருத்து சொன்னாங்கன்னா மோடி அப்படின்ற ஒரு வார்த்தையை பேசிட்டார் சொல்லிட்டு தகுதி நீக்கம் பண்ணி எம்பி பதவியிலேருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணீங்க. இதே கற்பழிப்பு புகார், பாலியல் சீண்டல், கொலை கேஸ் இருக்கிறவன், கொள்ளை அடிச்சவன், ஊழல் பண்ணுவன், பாராளுமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் பாஜக இருக்கானா இல்லையா? தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கதா இல்லையா? குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தான், குற்றவாளிகள் இல்லை. அந்த வழக்கு எப்ப குற்றவாளி ஆவாங்க? நீங்க வழக்கு தீவிரப்படுத்தி விசாரணைப்படுத்தி மாண்புமிகு நீதியரசர் எங்க ஐயா நேர்மை குன்னா அது மாதிரி தீர்ப்பு கொடுத்தா அவர்கள் இருக்க வேண்டிய ஜெயிலு. ஆனா அவங்க எங்க இருக்கிறாங்க? சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலும் இருக்காங்க. மோடின்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, அவை மதிப்பா பேசிட்டாருன்றதுக்கு 2 வருஷம் பதவி காலத்தை வந்து பிரச்சனை பண்ணீங்க, எம்பி பதவி போச்சு இங்க. அப்போ தேர்தல் ஆணையம் ஒரு சைடு வந்து சுண்ணாம்பம், ஒரு சைடை வந்து வெண்ணையம் தானே வைக்குது. இது பாரபட்சம் இல்லையா? அதனால தான் தேர்தல் ஆணையத்தை கேட்கிறாரு. பாஜக அட்டாக் பண்ணும்போது தேர்தல் ஆணையம் ஒட்டி ஒட்டி பிறந்த குழந்தை போல இருக்குது இன்னைக்கு தேதியில. அப்ப என்ன பண்ண முடியும்? அம்பு விடும்போது நீயும் வாங்கிக்க 2 அம்புன்னு விடுறாரு.
நன்றி, பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.